Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 20/8/2025 gold ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு gold ப்ரைஸில் ஒரு இறக்கம் இருக்குது. ஓகேங்களா? ஹாப்பியாக வந்துட்டு நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கிங்க, சரிங்களா? அடுத்து சில்வரோட ப்ரைஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில்வரோட ப்ரைஸ்லேயும் நாளைக்கு வந்து இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சில்வரோட ப்ரைஸ் இன்றைக்கி 126 ரூபா. அது மேபி 125 இல்லைன்னா 124 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது சில்வரில். கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபாயில இருந்துட்டு ஒரு 80 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏன் இந்த டிஃப்ரெண்ட் வந்து வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தர நேரத்துலலாம் வந்துட்டு மத்தியானம் மாதிரிலாம் வந்துட்டு INR வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு இருந்தது. ஆனால் வந்து இப்போ வந்துட்டு கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது. INR வந்து ஸ்ட்ராங் ஆகிறது கம்மியாக இருக்குது. அதனால தான் அது வந்து டிஃப்ரெண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுருக்கேன். ஹாய் கருப்பு கோகிலா, ஓகே ஹாய், ஓகேங்களா? அதனால தான் வந்துட்டு நான் வந்து அந்த டிஃப்ரெண்ட் ரேஷியோ வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுருக்கேன். 30 ரூபாயில இருந்துட்டு ஒரு 80 ரூபா அப்படிங்கிறது. ஏன்னா காலையில் வந்து மத்தியான நேரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா INR வந்துட்டு 86 ரூபா 92 93 காசு அப்படிங்கிறது மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 87.7 காசு அது மாதிரி ரேஞ்சுக்கு வந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆகிட்டே போகுது. அதனால தான் வந்துட்டு நான் வந்துட்டு அந்த இதை வந்து டிஃப்ரெண்ட்டை வந்து வச்சுருக்கேன். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9235. நாளைக்கு இது வந்துட்டு எப்படி இருக்கும்னா 9205 டு 9250 ப்ளஸ் ஆயிடுச்சுன்னா 250 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், 150 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு. பார்ப்போம் மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு. அங்கே உக்ரைன் ரஷ்யா போர் வந்து நின்றுடுச்சு, அப்படி நின்றுடும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கு. ஜெலஸ்கி வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்துட்டு எங்கள் இடத்தெல்லாம் விட்டு தர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காட்ட சொல்லிட்டு வந்திருக்க மாதிரி சொல்கிறாரு. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யா போயிட்டு திரும்பி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. எப்படி சொல்கிறது, அந்த இடத்தெல்லாம் நிறைய அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதனால வந்துட்டு எப்படி போகும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். 2% வந்து GST வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. பாண்டியன் நபி நீங்கள் சொன்ன மாதிரி 2% வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அது வந்து இன்க்ரீஸ் ஆச்சு GST அப்படிங்கிற பட்சத்தில் 2% இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 90 ரூபா 180 ரூபா ஒரு கிராமுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது வந்து எப்படி வரும், ஃபர்தராக எப்படி வருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த GST detail வந்தால் தான் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா 2% எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அது 2 போடலாம், 5 கூட போடலாம், இல்லை 10 கூட போடலாம். அது அவங்களோட கையில் தான் இருக்குது. அது எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே ஒரு 6% இருக்குது. அந்த 6% இல்லை வந்துட்டு வேணாம்னு சொல்லி தள்ளினாங்கன்னா கம்மியாக வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்தது வந்து India China business agreement sign ஆயிடுச்சா ப்ரோ? அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆன மாதிரி இன்னும் டீட்டெயில் வரல, தரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அக்ரிமெண்ட்டாக இன்னும் சைன் ஆயிடுச்சா இல்லையாங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அது வந்து 2% சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜிஎஸ்டி வரும்போது மாற்ற கூட செய்வாங்கல்ல, அதனால தான் நான் சொல்கிறேன். அந்த 2% இன்க்ரீஸ் ஆகிறது ஓகே. இப்போக்கி வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு வரும், டேக்ஸ் வரும். இப்போ வந்துட்டு சிகரெட்டுக்கு வந்து 40% அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஆட்டோமொபைலுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, 28%லேருந்து 18% மாத்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அது வந்துட்டு நடைமுறைக்கு வரத்துக்கு அமல்படுத்துகிறோம், இந்த சட்டத்தை வந்து நாங்கள் ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனந்த் சார் சொன்னது கரெக்டாக தான் இருக்கும். அப்படி சொல்லும்போது 2%னா அது 2%ஆக இருக்கிறதுக்கு பதிலாக 3% கூட போடுறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் சொல்ல. ஒரு 50-50% பாசிபிள் இருக்குங்க அப்துல் ஹபீப். வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது, வராமல் இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அங்கே வார் வந்து முடியல, வார் வந்து பெருசாகுது, எக்ஸ்கலேட் ஆகுது அப்படின்னா மாறும். அது வந்து இப்போக்கி நம்ம கையில் கிடையாது. அமெரிக்கா வந்துட்டு இல்லை இல்லை இதெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்கன்னா அதுவும் நம்ம கையில் கிடையாது. அந்த வாரம் அப்படியே போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், எந்த சைடு வேணாலும் போகலாம். ரஷ்யா வந்துட்டு அவங்களுக்கு என்னென்னா அவங்களுக்கு தேவையான இடம் வேணும். 20% இப்போ வரைக்கும் உக்ரைனில் வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்க 22%, 23% எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அவங்க நாட்டுக்குள்ளார. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடச்சதுன்னா நாங்கள் வாரம் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லியிருக்காங்க. அதனால மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். புட்டின் எனக்கு ஓகே, இந்த இதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணாருன்னா கொஞ்சம் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது, ஓகேங்களா? சிவம் ஃபோர்த் லைக், ரொம்ப நன்றிங்க. அடுத்து lovely animal, thank you bro. ஓகேங்க. 8700 இன் நெக்ஸ்ட் மந்த். 9000 உடைச்சாதாங்க சொல்ல முடியும். இப்போக்கி சொல்லிட்டு இருக்காங்கங்க. அது வந்து இன்னும் வந்து ஜிஎஸ்டி மீட்டிங்கில் முடிவாகி தீபாவளி சேலில் வந்துட்டு நமக்கு வந்து தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா தீபாவளி சேலில் தான் வந்துட்டு அவங்க சொன்னதெல்லாம் வந்துட்டு இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் அமலானோடனே அன்னைக்கே ஆகிடும். இது மாதிரி வந்துட்டு நாங்கள் ஜிஎஸ்டிக்கு போடுறோம் அப்படின்னா அன்னைக்கே வந்துட்டு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஹைக் ஆகுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா? சட்டப்பூர்வமாக ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ வந்து எப்படி பட்ஜெட் படிக்கும்போது சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு வந்துட்டு இதில் வந்துட்டு கோல்டில் வந்துட்டு இந்த இவ்வளோ அமௌண்ட் வந்து நாங்கள் எடுத்துட்டோம், ஜிஎஸ்டி எடுத்துட்டோம் அப்படின்னு. அது மாதிரி வந்துட்டு சட்டப்பூர்வமாக சொல்ல வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? அதனால வாய்ப்பு 2%ங்கிறது அது மேலே போகுமா அப்படிங்கிறத பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம், சரிங்களா? இதுதான் இன்னைக்கான வீடியோங்க. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, 30 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. அடுத்து சில்வரோட ப்ரைஸில் வந்துட்டு 125லேருந்து 124 போகிறதுக்கான பாசிபிளும் இருக்குது. 125 இல்லைன்னா 124. ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் 124ங்கிறது நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் எப்படி போகுது அப்படிங்கிறத. இதுதான் இன்றைக்கான வீடியோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டும் வாங்க, சரிங்களா? நான் வந்து சிபி அட்வைசர் கிடையாதுங்க, நல்லா சொல்லிடுங்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது, நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் யூடியூப்பை பார்த்துட்டு நிறைய பேர் ட்ரேட் பண்ணி சென்னையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதனால் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு பார்த்துங்க. அதனால் வந்துட்டு யூடியூப்பில் சொல்கிறாங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ட்ரேட் பண்ணி ஏமாந்துட வேண்டாம். ட்ரேட் பண்ணிங்கன்னா அது எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு காசு வர மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து காசு உங்கள்கிட்ட இருந்து பிடிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு அந்த ட்ரேடை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா பண்ணாமல் இருக்கிறதே பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோங்க, ஓகேங்களா? வேறு ஏதாவது? எல்லாருக்கும் இரவு வணக்கங்கள். Thank you your hard work குருவே. நன்றிங்க. ஹாப்பி அனிமல். உங்கள் பேர் என்னங்க? Hi sir, Palanisamy sir, hi. ஓகேங்களா? எல்லாருக்கும் ஹாய். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். Mutual fund or RD best choice US? Karuppu Kokila, mutual fund கேட்குறீங்களா? மியூச்சுவல் ஃபண்ட் ஆர் ஆர்டினா ரெக்கவரிங் டெபாசிட் அது கேட்குறீங்களா? ஃபுல்லாக போடுங்களேன். சரிங்க, பாய். நீங்கள் அடுத்த இதில் மெசேஜ் போடுங்க, இல்லைன்னா இந்த வீடியோ முடிஞ்சோடனே அந்த வீடியோவில் மெசேஜ் போடுங்க ஃபுல்லாக. ப்ரோ நான் கேட்குறது 3%. Okay Kannan bro, okay. நான் கேட்குறது 3%. 3%ஆ? ஏற்கனவே 6% இருக்குங்க ஜிஎஸ்டி. ஓ, அந்த வாங்குற ஜிஎஸ்டி சொல்கிறீங்களா? ஓகேங்களா. அது எக்ஸ்போர்ட் டியூட்டி தான் வந்து 6% இருக்குது. ஜிஎஸ்டி வந்து 3% இருக்குது. அது வந்து 2% ஏற்றுற மாதிரி பிளானில் இருக்காங்க. அது எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். அது வெளியே இருந்து வர்றது இல்லை, அதுதான் வந்து 6% இருக்குது. இப்போ வந்துட்டு ஜிஎஸ்டி வந்து 3% இருக்குது. அது வந்து மேபி வந்து 2% ஏற்றுறது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. எப்படி போகுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும், சரிங்களா? Okay, bye bye bye.